எனக்கு உன்னை பார்க்கும் போதெல்லாம் தர்மலிங்க ஞாபகம் தான் வருது.
எந்த தர்மலிங்கம்?
உங்க அப்பாப்பா.
அப்பா. ஆமா
ஆமா, உங்க அம்மா சிவகாமி நல்ல செகப்பா இருப்பாங்கல்ல?
அம்மா கொஞ்சம் என் கலர் தான்.
கொடுத்து வைக்கல, பாவம்.
பாவம்.
சூடா இருக்கு, சாப்பிடுங்க. இந்தாங்க.
இல்ல இல்ல, நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், போதும்.
என்ன போதும்? மத்தியானம் வரைக்கும் எப்படி பத்தும்? ஒரு எட்டு இட்லி கூட சாப்பிடலன்னா நீங்க என்ன ஆம்பளை என்னப்பா?
என்ன
எனக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பிடிக்கல பின்ன என்ன, ராத்திரி எல்லாம் நானே உட்காந்து மாவாட்டி இட்லி சுட்டு சாம்பார்லாம் வச்சு சாப்பிடலன்னு எனக்கு எப்படி இருக்கும்?
அப்படின்னு யார் சொன்னது? எனக்கு பசிக்கலையே, உடம்பு சரியில்லை.
ஏன் பசிக்கல? ஆ, உடம்பு சரியில்லையா? என்ன ஜுரமா? ஐயோ, இதெல்லாம் ஏன் மறைச்சு வைக்கிறீங்க?
ஐயோ ஒண்ணும் இல்ல,
ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? முருகா, ஐயோ அப்பா அப்பா இங்க வாங்கலாம், இவருக்கு உடம்பு சரியில்லையா, ரொம்ப மறைச்சு வைக்கிறாருப்பா. கஷாயம் வச்சு கொடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஆ
அப்படின்னா நீ வேலைக்கு வர வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
ஆமா
நான் இப்பவே வேலை கிளம்புறேன்.
சொன்னபடி கேளு.
இவ்வளவு நாள் அப்படித்தானே கேட்டுட்டு இருக்கேன். எனக்கு மனசே சரியில்லை.
அப்பா, கொஞ்சம் கூடவே இருந்து கவனிச்சுங்கப்பா, மனசு வேற சரியில்லையா?
4 டூரிஸ்ட் பஸ் வந்திருக்கு, போய் கஸ்டமர் கூட்டு வர்றேன். உனக்கு ஒன்னும் கஷ்டம் இல்லையே?
எவ்வளவு பேர் வேணாலும் கூட்டுவாங்க, அதை விட எனக்கு என்ன?
நீ வந்த பிறகுதான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் நம்ம அமுதாவோட அதிர்ஷ்டம். அவ உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கா தெரியுமா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டி கரோகரா, subramaniya swamy கரோகரா. எங்க அப்பா முருகா வேலாயுதா.
அம்மா, அவர் பேர்லாம் சொல்லாதீங்க.
முருகா சரணம், பழனியாண்டவனே சரணம். அப்பா வேலவா வடிவேலா கார்த்திகேயா முருகா, நீதான்ப்பா துணை. என் பொண்ணோட வேண்டுதலை நீதான்ப்பா நிறைவேற்றி வைக்கணும். எங்க அப்பா subramaniya swamy சரணம். எல்லாம் உனக்காதான்ப்பா. போய் சீக்கிரம் சாமி கும்பிட்டு வா.
ஏவல்லி, எதுக்கு உடம்ப வருத்திக்கிட்டு இப்படி ஒரு வேண்டுதல்? பரீட்சையில பாஸ் ஆகணும்னா?
நான் பாஸ் ஆகிறதுக்கு இல்ல, நீங்க பாஸ் ஆகிறதுக்கு.
நான் எந்த பரீட்சை எழுதுனேன்?
உங்களுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நீங்க வாழ்க்கையில பாஸ் ஆகணும்.
ஆமா,
பயந்துட்டீங்களா? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? வீட்டுக்கு போய் பார்த்தேன், கடைக்கு போய் பார்த்தேன், கோயில பார்த்தேன், எங்கேயும் காணோம். கடைசியில பார்த்தா இங்க படுத்திருக்கீங்க. அப்பா இந்தாங்க குங்குமம். ம், இல்ல சரியா வச்சேன். ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஒன்றும் கவலைப்படாதீங்க. காலையில கூட நான் அங்க பிரதர்ஷனம் பண்ணேன் உங்களுக்காக தான். அப்புறம் கீழே குங்கும குளம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம மனசுல ஏதாவது நினைச்சுக்கிட்டு குங்குமம் எலுமிச்சை பழமும் அந்த குளத்துல கரைச்சோம்னா என்ன ஆசைப்பட்டாலும் நடக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க.
நீ என்ன சொன்னாலும் என் மனசுல இருக்கிற பாரம் குறையாது. இதை பாருங்க.
காரக்குழம்பு வாசனை அடிக்குது.
அது இல்லைங்க, இது முருகர் ரேகை.
ஓஹோ,
அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுக்கு வள்ளின்னு தான் பேர் இருக்கணுமா. அப்படி இல்லைன்னா எதனா வில்லங்க வந்துடும்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. இப்ப எனக்கு கூட அதை பத்தி எதுவும் கவலை இல்லை.
ஐயோ.
ஆனா எங்க அம்மா ஆத்மா சாந்தி அடையாம போயிடுமே, அதை நினைச்சுதான் போட்டோம்.
ஆனா ஒண்ணுங்க, எப்பவுமே என் பழனி ஆண்டவர் என்ன கைவிட மாட்டாரு. இது வரைக்கும் இதை சொல்லலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. என் பேர் வந்து அமுதவல்லி. என்ன தெரியுங்களா? அமுதவல்லின்னு ரொம்ப நீளமா இருக்குதுங்களா, அதான் அமுதான்னு சுருக்கிட்டாங்க. நான் இதெல்லாம் அதுக்கு முன்னாடி சொல்லலான்னு பார்த்தேன், ஆனா இதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதா போச்சு. ஐயோ, நான் உங்களுக்கு தெரியாம ஒரு சின்ன வேலை பண்ணிட்டேன். நீங்க ஒன்றும் தப்பா நினைச்சுக்க மாட்டீங்க. நீங்க வந்து இறங்குனீங்களே அன்னைக்கு உங்க பையெல்லாம் சுத்தம் பண்ணல, நீங்க படிச்ச சர்டிஃபிகேட் அதுல இருந்துச்சு. உங்க பிறந்த தேதி கரெக்டா இருந்துச்சுங்களா? ஏன் பிறந்த தேதி எங்க அப்பாவுக்கு தெரியுமா? ரெண்டத்தையும் எடுத்துட்டு போய் ஜோசியர் காமிச்சாரு. 8 பொருத்தம் சரியா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இந்த கடவுள் இருக்கிற
இருக்கிறாரு இருக்கிறாரு.
என் மனசுல இருக்கிறதெல்லாம் நடந்துச்சுன்னா இன்னும் நான் என்னென்ன வேண்டியிருக்கேன் தெரியுமா?
திறக்க வேணும் அதுக்கு திறக்க வேணும், அந்த ஆண்டவன் தான் கண்ண கொஞ்சம் திறக்க வேணும்.
ஏற வேணும் மாமா, ஏற வேணும், என் கூட சேர்ந்து பழனி மலை ஏற வேணும்.
சுமக்க வேணும் நீதான் சுமக்க வேணும், என் கூட சேர்ந்து காவடிய சுமக்க வேணும்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடியா, சுப்பிரமணிய சாமிக்கு தான் சந்தன காவடியா.
வேல் காவடி மயில் காவடி சேவல் காவடியா, சுப்பிரமணிய சாமிக்குத்தான் வெற்றி காவடியா.
வைக்க வேணும் வைக்க வேணும் பேரு
அத சொல்ல வேணும் சொல்ல வேணும் ஊரு.
சுப்பிரமணி, பால் பாண்டி, Kandasamy, இப்படி மனசுல இருக்கிறாப்புல
பத்மநாபன், pandiyarajan, வைக்க வேணும் வைக்க வேணும் பேரு,
அத சொல்ல வேணும் சொல்ல வேணும் ஊரு.
அட அந்த பக்கம் இந்த பக்கம் ஆக மொத்தம் ரெண்டு பக்கம் குத்த வேணும் புள்ளைக்குத்தான் காத.
அடி அதுக்கு முன்னே அழிக்க வேணும் மொட்டை.
பொறக்க வேணும் மாமா பொறக்க வேணும், அந்த முருகன் போல புள்ள ஒண்ணு பொறக்க வேணும்.
துறக்க வேணும் அதுக்கு துறக்க வேணும், அந்த ஆண்டவன் தான் கண்ணை கொஞ்சம் துறக்க வேணும். பீமசேன மகராச மரத்த பூ மரத்த பூ மரத்தே பூ மரத்தே பூ, டுங்கி நாராம் டுங்கி நாராம் பல்ல தூ பல்ல தூ பல்லே தோ பல்லே தோ, லக்கி நாரா லக்கி நாரா பீமசேன மகராச மரத்த பூ டுங்கி நாரா பல்ல பூ லக்கி நாரா. பார்த்தா தெரியும் பாரடி, நீ பார்த்தா தெரியும் பாரடி. பிள்ளைகளின் மேலே ஒரு ஆசை, இங்கே எல்லாருமே சம்பாதிப்பான் காசை. ஷேவிங் என்ன கட்டிங் என்ன ஷாம்பு வச்சு வாஷிங் என்ன, பிள்ளைங்களின் வேலைய பார்த்தா தெரியும் பாரடி.
கண்ணபடும் கண்ணபடும் மாமா, இத ஊரறைய நீயும் சொல்லலாமா?
அடி கத்தியுண்டு புத்தியுண்டு கட்டிங் செய்ய சக்தியுண்டு, டாடா பிர்லா ஆனாலுமே இங்கே
நம்ம பசங்க கிட்ட தலை வணங்க வேணும்.
அதுக்கு
பொறக்க வேணும் மாமா பொறக்க வேணும், அந்த முருகன் போல புள்ள ஒண்ணு பொறக்க வேணும்.
முருகா துறக்க வேணும் அதுக்கு துறக்க வேணும், அந்த ஆண்டவன் தான் கண்ணை கொஞ்சம் துறக்க வேணும்.
ஏற வேணும் மாமா
சுமக்க வேணும் நீதான் சுமக்க வேணும், என் கூட சேர்ந்து காவடிய சுமக்க வேணும்.
பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடியா, சுப்பிரமணிய சாமிக்கு தான் சந்தன காவடியா.
முருகா வேல் காவடி மயில் காவடி சேவல் காவடியாம், சுப்பிரமணிய சாமிக்கு தாம் வெற்றி காவடியாம்.